Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் இருந்துட்டு அவ்வளோ பெரிய வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு. எதுக்காகனா நம்ம காவேரிக்காக தான். தாத்தாவும் பாட்டியும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க விஜய் கிட்ட. ஆனால் விஜய் எதுவுமே கேட்காம காவேரி வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. போன உடனேயே காவேரி இருந்துட்டு விஜய் பேக்கோடு நிற்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு விஜய் என்ன விஜய் ஆச்சு, எதுக்காக பேக்கோடு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம விஜய் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் எவ்வளவோ இப்போ பாட்டிக்கிட்ட பேசி பார்த்துட்டேன், ஆனால் பாட்டி நம்மளை ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. அதனால தான் நான் எல்லா சொத்தையும் விட்டுட்டு நான் விஜயை மட்டும் வந்திருக்கேன். இப்போ உங்கள் அம்மா ஏற்றுப்பாங்களா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு தம்பி உள்ளே வாங்க தம்பி, எதுக்காக வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு உள்ளே வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை உள்ளே கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே பாருங்கள் தம்பி, இவ்வளோ தூரம் நீங்கள் இறங்கி வந்திருக்கீங்க என்னோட பொண்ணுக்காக, கண்டிப்பாக உங்களை ஏற்றுக்காம நான் எங்கே போக போகிறேன், இப்போது நான் மனப்பூர்வமாக உங்களை நான் என் மருமகனாக ஏற்றுக்கிறேன் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, காவேரியை நான் கண்டிப்பாக சந்தோஷமாக பார்த்துப்பேன், நீங்கள் எதை காவேரியை நினச்சி எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க தம்பி, நீங்களும் எதுக்காகவும் கவலை கவலைப்படாதீங்க, இனிமேல் நான் கண்டிப்பாக உங்களை சந்தேகப்பட மாட்டேன். இப்போ உங்களை உங்கள் மேலே கண்டிப்பாக பெரிய நம்பிக்கை வந்துருச்சு, என் பொண்ணை நல்லா பார்த்துப்பீங்கன்னு அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, இனிமேல் எதுவுமே யார்கிட்டையுமே மறைக்காதடி, மறைக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு சரிக்கா நான் எதுவுமே மறைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜய் வீட்டில் இல்லாத நினச்சி பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு கல்யாணி கிட்ட போயிட்டு இங்கே பாருடி, இது இப்போ உனக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னங்க நீங்களும் அப்படியே பேசுகிறீங்க, விஜய் நிம்மதியாக இருக்கணும்னு தானே நான் இவ்வளோத்தையும் பண்ணேன், ஆனால் அதை புரிஞ்சுக்காம விஜய் இவ்வளோ பேசிட்டு வீட்டை விட்டு போயிட்டானே, இப்போ அவன் அவனை என்ன சொல்லி இந்த வீட்டுக்கு கூப்பிட்றதுனே எனக்கு தெரியலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது விஜயை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட அன்பு இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, அவர் தான் இந்த வீடு வேணாம் சொத்து வேணாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாருல்ல, திரும்ப எதுக்கு நீங்கள் அவங்கள கூப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு இங்கே பாருடி கல்யாணி, நான் அப்போவே சொன்னேன் இவரை உள்ளே சேர்த்தாத சேர்த்தாதான்னு சொல்லிட்டு, இங்கே பாத்தியா இப்போ எப்படி பேசுகிறாருன்னு பாத்தியா அப்படின்ற மாதிரி நம்ம ராதா கிட்ட ராதாக்கிட்டேயும் கல்யாணிக்கிட்டேயும் தாத்தா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அன்பு இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, விஜய் சொன்னதை தான் நான் சொன்னேன். அவர் சொன்ன அவர் சொ என்ன சொன்னார், எல்லா சொத்தையும் என்னோட பேருக்கும் எங்களை எங்களுக்கு கொடுத்துட்டு தானே போகிறேன்னு சொன்னார். இப்போ இது எல்லாமே எங்கள் சொத்து அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிராக பேசவும் நம்ம தாத்தாக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புடா அப்படின்ற மாதிரி மரியாதையே இல்லாமல் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராதா இருந்துட்டு ஏங்க எதுக்குங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம அன்பு கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாடுறதா விஜய் தான் சொல்லிட்டு போனார்ல, இந்த சொத்து எல்லாமே விஜய் கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எதுக்கு நான் பேசாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அன்பு இருந்துட்டு ராதா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ராதா இதுக்கு மேலே உங்கள் புருஷனுக்கு மரியாதை கிடையாது, இனிமே ஒரு வார்த்தை பேசினாரு அவரை அடித்து நான் வெளியே துரத்திடுவேன், அப்புறமா என்ன ஏதுனாலும் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில் பசுபதி ஒரு மொதல் வேலையாக காவேரி வீட்டுக்கு போய் நிற்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு இவன் இந்த படுபாவி எதுக்காக வந்தான், எங்களை நிம்மதி நிம்மதியாகவே இருக்க விட விடமாட்டியாடா, எதுக்காகடா இப்போ வந்து எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கோவமாக விஜய் நம்ம பசுபதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பசுபதி இருந்துட்டு உங்களை நிம்மதியாக வாழ விட்டுட்டா எனக்கு என்ன வேலை இருக்குது, உங்களை நிம்மதியாகவே வாழ்க்கை ஃபுல்லாக வாழ விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருடா, வாங்கின அடியெல்லாம் பத்தாதா உனக்கு, உயிரோடு இருக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா, அப்படி உயிரோடு இருக்கணும்னு ஆசை இருந்தால் இந்த வீட்டை விட்டு ஃபஸ்ட்டு கிளம்பிடு, இல்லைனா இந்த நீ உயிரோட இந்த வீட்டை விட்டு உயிரோடு இருக்க மாட்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம க பசுபதியை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.